ஐநூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு அயோத்தியில் ராமர் கோவில் நிறுவப்பட்டு பிரதமர் பூஜை செய்தார் தனியார் கோவில்களில் டெலியடி திரை வைக்க யாரிடம் அனுமதி வாங்க தேவையில்லை என நீதிமன்றங்கள் கோரியிருப்பது அனைவருக்கும் மகிழ்ச்சி அளிக்கிறது என காஞ்சியில் மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் பேட்டி ஐநூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு அயோத்தியில் அழகிய ராமர் ஆலயம் எழுப்பப்பட்டு அங்கு பாலராமர் சிலை அவர் நிறுவப்பட்டுள்ளது அங்கு பாரத பிரதமர் நாட்டின் சார்பாக சென்று பூஜைகள் செய்து வழிபட்டனர் அதனை காமாட்சியம்மன் ஆலயத்திலிருந்து தரிசனம் செய்ய மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் காமாட்சியம்மன் ஆலயத்தில் வருகை புரிந்து பெரிய எல்ஏடி திரையில் பக்தி பரவசமுடன் கண்டு உணர்ந்தார் பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசியதாவது அதாவது செய்யும் முறை அதை மாற்றிக்கொள்ளாமல் இன்னை காலையில வரைக்கும் நாங்க இங்க வர வரைக்கும் நிறைய மக்கள் கஷ்டப்படுத்துறாங்க சுப்ரீம் கோர்ட்டுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் என்னோட இருந்த ஒவ்வொருத்தரும் ஃபீல் பண்ணாங்க செய்தி கிடைச்ச உடனே அங்க நாங்க தெரிவிச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த டெலிவிஷன் மக்கள் சொல்றோம் அந்த ஒளி கேட்டு பிறகு அந்த டெலிவிஷன் மூலமாக ஹை கோர்ட்டுக்கும் சுப்ரீம் கோர்ட்டுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் இந்து மக்களின் வழிபாடு முறையை நிலைநிறுத்தி அந்த இரண்டு கோர்ட்டுகளுக்கும் எங்களுடைய உரிமையை நிலைநிறுத்தி அந்த கோர்ட்டுக்கு நாங்க நன்றியை தெரிவிச்சுக்கிறோம் நீங்க எல்லாரும் கூட இருந்தீங்க பாட்டிங்க நாடு முழுவதும் என்ன மாதிரி மக்கள் மனசுல இருந்து வந்து இதுல பங்கேற்கணும்னு ஆவலுடன் இன்னைக்கு சேர்ந்து இருந்தாங்க மூலமா நிறைய மக்கள் பார்த்தாங்க எத்தனை பேருக்கு இந்த கோர்ட் ஆர்டர் சரியான சமயத்துக்கு போய் சேர்ந்ததோ இல்லையோ நமக்கு தெரியாது ஆனா பார்த்தவங்க எல்லாரும் அனுபவிச்ச அந்த ஆனந்தத்தை நாங்களும் அனுபவிச்சோம் பிரதமர் ஐயா பதினோரு நாட்களாக ஒரு விதமான அனுஷ்டானத்தோட அதாவது சில முறைகள் அதை பின்பற்றி நான் நேற்றுக்கு சொன்னேன் புரியறதுக்கு ஐயப்ப பக்தர்கள் எப்படி அந்த நாற்பத்தி அஞ்சு நாள் அப்படியே அவங்களா தரையில படுத்துக்கிட்டு நியமையோடு இருக்காங்களோ அதுக்கப்புறம் தான் போறாங்க மகர விளக்க பார்க்கறது அந்த மாதிரிப்பட்ட ஒரு கட்டுப்பாட்டோட பதினோரு நாட்கள் இருந்து இன்னைக்கு நாட்டின் சார்பாக ஒரு பிரதமர் போய் ஐநூத்தி ஐம்பது வருஷமா வெயிட் பண்ணிட்டு இருந்த அந்த அயோத்தியில ஒரு நல்ல ஒரு பெரிய அழகான கோவில் அதுல ராமரை ஸ்தாபிச்சு அவர் பூஜை செய்யும் காட்சி நம்ம எல்லாரும் பார்த்தோம் நீங்க எல்லாரும் நல்லா ஒத்துழைச்சீங்க உங்க மீடியா எல்லாருக்கும் கூட நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் இப்போதைக்கு அவ்வளவுதான் இருக்கு சொல்லுங்க மேம் நிகழ்ச்சி ஏற்பாட்டாளரு எல்இடி திரை வைக்கல அப்படின்னு சொல்லி போலீஸ் கிட்ட இந்த பெர்மிஷன் லெட்டர்ல மென்ஷன் பண்ணிருக்காங்க அதை வந்து எஸ்பி வந்து நோட்டீஸ் பண்ணி கொடுத்துருக்காரு இப்போ நீங்க எத்தனை அதுல இருந்து நுணுக்கமா ஒன்னு ஒன்னா பிச்சு பிச்சு எடுத்தா கூட இருங்க ஒரு நிமிஷம் இருங்க பிச்சு பிச்சு எடுத்து நீங்க எத்தனை கேள்வி கேட்டானோ கோர்ட் மூலமா வந்த ஆர்டருக்கு நீங்க உங்களுக்கு தெரியும் நேற்றுக்கு நீங்க அப்படி எடுக்கிறீங்கன்றதுனால சொல்றேன் அறநிலையத்துறை என்ன சொன்னாங்க நாங்க அப்படி ஒண்ணு தடுக்கலையே நாங்க நான் அப்பவே உங்களுக்கு சொன்னேன் தடுக்கிறதா எழுத்து முடிவமா அவனுக்கு கொடுக்கல ஆனா போலீஸ வச்சுக்கிட்டு எங்கேயும் அதுக்கு உதாரணம் தாங்க இங்க எங்க உங்ககிட்ட லெட்டர் இருக்கா இது தனியா இருக்கும் இதுல எச்ஆர் சிஇக்கு அதிகாரம் இல்லவே இல்ல இங்கேயுமே அவங்க ஆதிக்கத்தை காட்டுறதுக்கு வேண்டாங்க கோர்ட் மூலமாக அது முதல்ல ஊர்ஜி பட்டது தனியார் கோவில் எச்ஆர்சி ஒண்ணும் பண்ண முடியாது இங்க வைக்கிறதுக்கு அப்போ கூட தடுத்தாங்க அதே மாதிரி இந்த எல்இடி தொழில் பண்றவங்க எல்லாரும் அது ரெண்டு கொடுத்துட்டு அதுல வியாபாரம் பண்ற சின்ன சின்ன தொழிலாளிகள் எல்லாரும் கஷ்டப்பட்டாங்க சில இடத்துல அவங்களோட டிவி அந்த எல்இடி கான்பஸ்டேட் கைப்பறி முதல் பண்ணிட்டாங்க அதை திருப்பி அவங்க அவங்களுக்கு கொடுக்கணும் அரசு அது மேல உட்கார்ந்துட்டு இருந்தா அவங்க தொழில் என்ன ஆகும் ஆல்ரெடி அவங்களுக்கு ஒரு பயத்தை கிடைப்பிட்டீங்க அதனால இத ஒண்ணு விவரிச்சு ஒண்ணு ஒன்னா பொடுங்கி எடுத்துக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கிறதுக்கு தேவையில்லைங்க இன்னைக்கு நாடு முழுவதும் ஒரு ஒரு நல்ல ஒரு விதமான ஆனந்தத்தோட மக்கள் பக்தி ஆனந்தம் மனசுல ஒரு திருப்தி எல்லாத்தோட இருக்கிற இந்த சமயத்துல திருப்பி திருப்பி நம்ம இதை பத்தி பேசிட்டு அவர் இப்படி சொன்னாரு இவர் இப்படி சொன்னாரு நீங்க அதுக்கு என்ன சொல்றீங்க தேவையிலீங்க கோர்ட்டும் நிரூபிச்சிருச்சு ஸ்ரீராமரும் ராமரும் நிரூபிச்சுட்டார் இந்த நாட்டில் இந்து மக்களை அவங்க உரிமையை பறிக்கிறதுக்கு திருப்பி திருப்பி முயற்சி நடந்தா நியாயப்பரமா சட்டப்பரமா கோர்ட் மூலமாவது நாங்க போவோமே தவிர கல்லை அடிச்சுக்கிட்டு சந்த ரோட்ல வந்து கத்திக்கிட்டு அந்த அமக்கலம் பண்ற கூடிய மக்கள் இல்ல இன்னைக்கு கோர்ட் மூலமா நியாயமா எங்களுக்கு ஆர்டர் கிடைச்சு நல்ல விதமா பார்த்தோம் நீங்க எல்லாரும் கூட இருந்தீங்க ரொம்ப சந்தோஷம் நன்றி